விஜய் வரலன்னு நம்ம கோவப்படுறோம், ஆனால் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் இறந்துருக்காரு, அவங்களுக்காக வந்துடும் பொழுது நொறுங்கி உட்கார்ந்துருப்பார் இல்லையா அப்படின்றதையும் உணர வைக்கிறது. குறிப்பாக இன்னொரு எதிர்மனையில் இருந்த ஒரு கட்சியை இப்படி அரவணைத்து பேசுறதுன்றது ஒரு தலைமை பண்பு. இந்த நேரத்தில் நமக்கே எப்படி இருக்குன்னா, தம்பி அவனுக்கு எப்படி இருக்கும் இந்த மனசூழல், அவனுக்காக வந்த கூட்டத்தை பரிதவிச்சு இந்த மாதிரி இறந்து போனதை நினச்சி அவன் நொறுங்கி உடஞ்சி போயிருப்பான். நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அரசாங்கமும் கொஞ்சம் கவனம் எடுத்திருக்கணும். முழுசாக நம்ம இவங்களையும் சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு பக்குவப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப நாளுக்கு பிறகு நம்ம அண்ணன்ட்ட இருந்து அதை கவனிக்கும் பொழுது அந்த நொடி பொழுதில் எனக்கு ஒரு மாதிரி சுருக்குன்னு பட்டுச்சு. நான் சத்யராஜ் ஒன்று பண்ணாப்புல,
தவறு என்பது அந்த பாடல் பாடல் பாடி
எம்ஜிஆர் பாட்டை பாட்டை வந்து வரிகளாக எழுதிட்டு கடைசியாக ஒரு ரியாக்ஷன் ச்சே அப்படின்ட்டு.
சே அந்த சே ஏன் அப்படி உங்களுக்கு ஒரு இது
மலம் கலந்த பொழுது வேங்கவேல்ல அந்த சே வரலையே உங்கள்கிட்ட இருந்து. கள்ளக்குறிச்சியில் அவங்களே சாராயத்தை உட்கொண்ட நபர்கள் அழுது புலம்பி உருண்டதை பார்த்தேன். எனக்கு கண்ணு தெரியல, கண் பார்வை போகுது, எனக்கு வயிறெல்லாம் எரியுது, என்னால் தாங்க முடியலன்னு துடிச்சாங்கல்ல, புழுவாக துடிச்சாங்கல்ல. அப்போ உங்கள் மனசு துடிக்கலை. அப்போ அன்பில் மகேஷ் அழுது பார்க்கலையே.
இல்லை, அவர் வர வேண்டிய இடத்துக்கு விஜய் வந்துட்டாரோன்ற ஒரு இதுவா கூட இருக்கலாம் அவருக்கு.
நான் எஞ்சி போயிடுவேன் கழட்டி வச்சுட்டு. சீரியஸாக சொல்கிறேன், நான் எஞ்சி போயிடுவேன். இதெல்லாம் வந்து ரொம்ப நக்கலாமா? அவர் வர வேண்டிய இடத்துக்கு நீ வந்திருக்கேன்னா
சார், இவருக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவர் சார் அவரு. ஆர்கே நகரத்தை இடைத்தேர்தலில் போய் நின்னாரு தெருவில், இதுக்கு பெட்டிஷன்லாம் போய் கொடுத்தாரு.
எங்க? ஆ
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சொல்லி RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கரூர் சம்பவம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். அதில் நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. நாற்பத்தி ஒரு பேர் பலி, விஜய் அவர்கள் இன்னும் பேசல அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசினாலும் அங்கே வராத ஒரே கட்சி தவெக மட்டும்தான். தவெக கட்சியினர் மட்டும்தான் அங்கே வரல, மற்ற எல்லா கட்சியினரும் வந்தாங்க. நிறைய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் இந்த சம்பவம் குறித்து பேசியது வந்து பெரிய வைரலாயிருக்கு, பேசு பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்களுடைய பேச்சு வந்து ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு, நல்ல விவாதத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப மெச்சூரிட்டியா பேசினாரு அப்படின்ற விஷயம். குறிப்பாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்படி ஆயிருக்குன்னா இதனால மனமுடைந்து இருக்க விஜய் அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும்.
ம்
உடனே நம்ம வந்து ஒரு இப்படிலாம் சொல்லக்கூடாது, அதை பத்தி நம்ம கருத்து இப்போதைக்கு சொல்லக்கூடாதுன்னு ஒரு மெச்சூரிட்டியான ஒரு கருத்தை வச்சிருந்தாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அங்க வந்து நிறைய தலைவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலும் கூட edappadi palanisamy அவர்களோட பேச்சு ரொம்ப மெச்சத்தகுந்த பேச்சா எல்லாராலையும் பார்க்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி அவர்கள் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு ஆளுமை இல்லை, அவருக்கு அந்த அளவுக்கு கல்வி அறிவு இல்லை, சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாதுப்பான்னு சொல்கிறாரு, ஒரு தலைவன் வந்துட்டு இப்படிலாம் சொல்லலாமா அப்படின்னு பல விமர்சனங்கள் வச்ச நபர்களுக்கு அவர் முதல்ல ஒரு நல்ல மனிதராக இருக்கிறான்றதை நிரூபிச்சிருக்கிறார்.
ம்
தலைவன்றது ரெண்டாவது, ஒரு நல்ல மனிதன் அந்த தலைவன் பண்பை கொண்டு எந்த இடத்தில் எதை பேசணும், பிணங்களை வைத்து அரசியல் செய்ய விரும்பாத ஒரு நேர்மையான ஒரு தலைவனாக இருக்கிறார். இன்றைக்கு பிண அரசியல் அதிகமாக நடந்து கொண்டே இருக்கிறது தமிழ்நாட்டில். அதை செய்யாமல் ரொம்ப மெச்சூர்டாக, இன்னும் சொல்லப்போனால் கிராமப்புறத்து மனிதர்களுக்கே இருக்கக்கூடிய இயல்பான அந்த குணம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குணத்தோடு வந்து அவர் பேசிய தன்மை வந்து மெச்சத்தகுந்தது. ஒரு தலைவனுக்கான ஒரு பண்புன்றது அதுதான். நீங்கள் வந்து ஒரு மனிதனை இந்த நாள் சிக்கலில் இருக்கும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அவனை எப்படி பக்குவப்படுத்துது, எப்படி ஆறுதலாக இருக்கிறது, அவனை அந்த பிரச்சனைக்கு உள்ளேருந்து எப்படி கடத்தி கொண்டு வருகிறது, அவர் சொல்லக்கூடிய கருத்தை கேட்டு மக்களும் ஆசுவாசப்படணும். அது ரொம்ப முக்கியம் இல்லை. நீங்கள் தலைவரை விட்டுங்க, இன்னொரு கட்சி தலைவராக நீங்கள் ஆறுதல் படுறதை தாண்டி மக்களை ஒருத்தர் சொல்லக்கூடிய கருத்தின் மூலம் ஆசுவாசப்படுத்தி கொந்தளிப்பை ஏற்படுத்தாமல், கலவரத்தை ஏற்படுத்தாமல், அவர்கள் வந்து இந்த துக்கத்தில் இருந்தாலும் ஆமாம் இல்லை அவரும் நம்ம வருத்தப்படுவார் இல்லையா, விஜய் வரலன்னு நம்ம கோவப்படுறோம், ஆனால் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் இறந்துருக்காரு, அவங்களுக்காக வந்துடும் பொழுது நொறுங்கி உட்கார்ந்துருப்பார் இல்லையா அப்படின்றதையும் உணர வைக்கிறது. குறிப்பாக இன்னொரு எதிர்மனையில் இருந்த ஒரு கட்சியை இப்படி அரவணைத்து பேசுறதுன்றது ஒரு தலைமை பண்பு.
இத்தனைக்கும் அன்னைக்கு அந்த நாமக்கல்ல அதிமுகவையும் வந்து ஒரு விமர்சிச்சிருந்தார் விஜய் வந்து அதிமுக பாஜக, ஆமா அதிமுக பாஜக கூட்டணி வந்து மக்கள்கிட்ட செல்வாக்குல இல்லை அப்படின்லாம் விமர்சிச்சு தான் பேசியிருந்தார்.
விமர்சிச்சிருந்தார். ஆ காலையில் ம் ம்
ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவராகவும் ஒரு பண்புள்ள மனிதராகவும் அவர் பேசினது நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு.
ம் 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 ம்
பரவாயில்ல, வேற வேற இமேஜ்ல இருந்த எடப்பாடி அவர்களுடைய அந்த இது இதுல வந்து ஒரு உயர்ந்திருக்கு, ஒரு நல்ல தலைவராக அவர் வந்து பேசினாரு அப்படின்றது.
ம் ம் கரெக்ட் கரெக்ட்.
அடுத்த கட்டமாக சீமான் அவர்கள், நம்ம சீமான் அவர்களை நிறைய கிண்டல் பண்ணியிருக்கோம், கேலி பண்ணியிருக்கோம்.
ஆ பண்ணியிருக்கிறோம். ம்
அவர் அவர் கிண்டல் கேலி பண்றோம்னா வாலண்டியரா பண்ணல, நம்ம அவர் பேசின விஷயங்கள்ல இருந்து சில விஷயங்களை பேசியிருக்கோம்.
விமர்சனமா. ஆ
ஆனால் அதையும் தாண்டி அவருடைய கருத்துமே ஒரு நல்ல ஒரு கருத்தை வந்து எடுத்துட்டு போயிருக்கு மக்கள் மத்தியில. அவர் யாரையுமே குறை சொல்லலை, அரசாங்கத்தையுமே பெரிய அளவுக்கு குறை சொல்லலை, விஜய் அவர்களையுமே இந்த தவெக கூட்டத்தையுமே அவர் வந்து குறை சொல்லலை.
ம்
அவர் கூட இருக்கிறவங்க நிறைய விஷயங்கள் பேசினாலும் அவங்க கருத்தெல்லாம் நம்ம எடுத்துக்க கூடாது, ஏன்னா தலைவர் அவருடைய கருத்தை தான் நம்ம எடுத்துக்கணும் போது சீமான் அவர்கள் கருத்தை எப்படி பாக்குறீங்க?
ம் ம் இல்லை, என்கிட்ட எனக்கு நம்ம ரொம்ப காலமாக நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணன் சீமான் வந்து சில விஷயங்களை பேசும் பொழுது நம்ம வந்து அதை கிண்டலாக கூட பேசியிருக்கிறோம்.
ஆமா, ஆமா,
சீமான் அவர்களை கிண்டலாக கூட பேசியிருக்கிறோம். பட் ஆனால் இந்த நேரத்தில் மற்றவர்கள் சொல்வதை விட சீமான் என்ன சொல்ல போகிறார் அதை வந்து எல்லாருமே தமிழ்நாடுமே எதிர்பார்த்து. ஏன்னா தொடர்ச்சியாக விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணார். சம ஒரு இடத்துல இடத்துல ஒருமையில கூட பேசிட்டான்றதெல்லாம் நம்ம வருத்தத்தில் பதிவு பண்ணோம். அந்த இடத்துல நம்ம வந்து சீமான்ட்டு முரண்பட்டு சில கருத்துக்களை அவருக்கு எதிராகலாம் பேசிகிட்டு இருந்தோம், இப்பெல்லாம் பேசிக்க கூடாதுன்ட்டு. ஆனால் இந்த விஷயத்தை அவர் ஹேண்டில் பண்ண விதம் இந்த நேரத்தில் நமக்கே எப்படி இருக்குன்னா, தம்பி அவனுக்கு எப்படி இருக்கும் இந்த மனசூழல், அவனுக்காக வந்த கூட்டத்தை பரிதவிச்சு இந்த மாதிரி இறந்து போனதை நினச்சி அவன் நொறுங்கி உடஞ்சி போயிருப்பான், நம்ம அதை புரிஞ்சுக்கணும், அரசாங்கமும் கொஞ்சம் கவனம் எடுத்திருக்கணும், முழுசாக நம்ம இவங்களையும் சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு பக்குவப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப நாளுக்கு பிறகு நம்ம அண்ணன்ட்ட இருந்து அதை கவனிக்கும் பொழுது அந்த நொடி பொழுதில் எனக்கு ஒரு மாதிரி சுருக்குன்னு பட்டுச்சு.
ம் ம்
நம்ம ரொம்ப அண்ணன் சீமானை வந்து கிண்டல் பண்ணி பேசிட்டோமோ, பேசியிருக்க கூடாதோ. ஏன்னா எந்த இடத்துல அதை எப்படி அவர் ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்னு இருக்கும் பொழுது அன்மெச்சூரிட்டியாக அவங்க க அவங்களுடைய கட்சியில் எத்தனையோ பேர் பேசினாலும் நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி தலைவனை தான் அதை விட்டுருவோம், நம்ம
இல்ல, இன்னுமே அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. அது அது பேச தேவையில்லை, ஏன்னா அவங்கள பற்றி நம்ம பேசணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா மெயின் வந்து இவர் தானே.
அவசியம் கிடையாது. தலைவன் தான்.
ஆமா,
ஒரு கட்சியின் தலைவனை குறித்து நம்ம பேசும் பொழுது அதை அண்ணன் சீமான் அணுகிய முறை எனக்கு அந்த பாயிண்ட்லேயே இனிமேட்டு அண்ணனை வந்து நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது.
சபதமே எடுத்துட்டீங்க போலயே.
சப்தம் எடுக்கல சார். அதாவது சில விஷயத்த கரெக்டாக ஹேண்டில் பண்ணுற மெச்சூரிட்டி இருக்குன்னு பொழுது அப்போ அவர் இதற்கு முன்னாடி பேசின விஷயம் விஜயை கொடுத்து பலவிதமான விமர்சனம் ஏதோ ஒரு நெருக்கடி சூழலுக்கு தள்ளப்பட்டு தான் அவர் பேசியிருக்காருன்னு நம்ம உணர்றேன்.
இல்ல, அவர் வந்து ஒரு ஒரு எச்சரிக்கையாவே முன்னாடி எல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆ
தம்பியை வந்து இந்த அரசியலுக்கு வரேன்றாரு, வான்னு நான் வரவேற்கிறேன், ஆனா இது வந்து ஒரு நிறைய முதலைகள் இருக்கக்கூடிய குளம், ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆ
அண்ணன் வந்து அண்ணன் வாலண்டியரா வர, அண்ணனை தள்ளி விட்டுட்டாங்க, நான் வந்துட்டேன், ஆனா நீ வாலண்டியரா வர, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்ன்றத ஒரு பதிவாவே சொல்லியிருக்காரு முன்னாடி.
ஆபத்தானது. ஆ தள்ளிட்டாங்க. ம் நானா நான் சீரியஸாகவே என்ன ஆரம்பத்தில் எதிர்பார்த்தேன்னா, இந்த விஷயத்தை வைத்து சீமான் அவர்கள் பெரும் அரசியல் செய்வார், விஜய் கடுமையாக விமர்சிப்பான்றதான் பர்சனலாக டக்குன்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக அப்படி பண்ணிட்டு இருக்கிறதுனால.
ஆமா,
பட் அவர் அந்த ஹேண்டில் பண்ண விதம், அந்த மெச்சூர்டாக அவர் நடந்துக்கிட்ட விதம், குறிப்பாக கரூரில் அந்த பாதிக்கப்பட்ட இறந்த நபர்களை சீமான் அவர்கள் சந்திக்க போகும்பொழுது பொதுமக்கள் என்ற போர்வையில் நின்று கொண்டு சீமான் அவர்களை ஒருமையில் கடுமையாக பேசினாங்க.
ரொம்ப
நீலாம் இப்போ போய் என்ன கிழிக்க போறடா, வாடா போடா, அவனே இவனேன்னு சொல்லி பேசக்கூடிய காணொலியும் பார்த்தோம். அந்த இடத்துலையும் ரொம்ப அமைதியாக ரொம்ப பக்குவமாக அதை ஹேண்டில் பண்ணி கம்முன்னு கடந்து போனார். எல்லா இடத்துலையும் கோவப்படக்கூடிய சீமான் பொதுக்கூட்டத்தில் கோவப்பட்டு இறங்கி ஒருத்தரை போய் அடிச்சார்னு சொல்ல இடத்துல இந்த இடத்தில் நாம் கோவப்பட்டு மேலும் சலசலப்பு ஏற்படுத்த வேணாம்னு அமைதியாக போனார். கூட இருந்த நபர் தான் தலைவனை பேசும்போது தொண்டனுக்கு இயல்பாக வரும், சாட்டை டக்குன்னு கொஞ்சம் ஆக்ரோஷப்பட்டார்.
ஆமா.
ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு கடந்து போய் மக்களை சந்தித்து ஆசுவாசப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சுட்டு மறுபடியும் வெளியே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அதுலேயும் ரொம்ப மெச்சூர்டாக அதை ஹேண்டில் பண்ண விதம் வந்து உள்ளபடி வியப்பாக இருந்தது. நம்ம எதிர்பார்ப்பது இந்த சீமானை தான்.
ம்
இதே மெச்சூரிட்டியோடு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகும் பொழுது இப்படி பக்குவப்பட்ட தலைவனாய் நின்றுவிட்டு இயற்கை குறித்து மரங்களை குறித்து நீங்கள் ஒரு மாநாடு நடத்துனீங்கன்னா கூர்ந்து கவனிப்பான் மக்கள். மண்ணுக்கு மரம் வேணும், மரம் இருந்தால் தான் மழை வரும். இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழலில் வாழக்கூடியவனுக்கு, மனிதர்களுக்கு, மிருகங்களுக்கு, விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு எல்லாத்துக்கும் தேவையானதாக மரம் இருக்கிறது. நம்ம அதை ஊக்குவிக்கணும். அப்துல் கலாம் இதைத்தானே சொன்னார் அப்படின்ற மாதிரியான விஷயம் டக்குன்னு கோட்டாகும் நமக்கு. இவர் அப்படி பேசாமல் இப்படி கடுமை விமர்சனம் பண்ணும்போது தானே அது விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. நம்ம அண்ணன்ட்ட எதிர்பார்ப்பது, தயவு செய்து இது போல் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக ஹேண்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய ஓட் பேங்கிங்கை தக்க வைத்துக் கொள்வதற்கோ அதிகப்படுத்துவதற்கோ இளைஞர்களை தன்வசப்படுத்துவதற்கு இந்த மெச்சூரிட்டி தான் நாங்கள் எதிர்பார்ப்போம்.
ம்
இதைத்தான் எல்லா இளைஞரும் எதிர்பார்ப்போம். இதை நீங்கள் செஞ்சிட்டீங்கனாலே நீங்கள் ஃபஸ்ட்டு தவறான ஸ்ட்ராட்டஜியில் போயிருக்கீங்க.
ஆமா.
இப்போ உங்களுக்கான பெருகக்கூடிய ஆதரவை ஏன் நான் சொல்கிறேன்னு உங்களை பற்றி இப்போ அண்ணன் இப்படி விமர்சிச்சுக்க கூடாதுன்னு இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எதை நாங்கள் எதிர்பார்க்குறோன்ட்டு. ஸோ அண்ணன் இதை கருத்தில் எடுத்துக்கணும்.
அண்ணாமலை அவர்கள் பேசினது பாயிண்ட் பாயிண்டா நிறைய விஷயம் பேசினார்.
ம்
காவல்துறையை பற்றிலாம் நிறைய கூட அவர் வந்து பேசியிருந்தார். அவர் தமிழக காவல்துறையையும் அரசாங்கத்தையும் தான் அவர் வந்து சொல்லியிருந்தார்.
ம்
அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாடு காவல்துறையை விமர்சிச்சிருந்தார். விஜய் அவர்கள் இந்த மாதிரி காலதாமதமாக வந்திருக்கிறது இதுன்றது ரெண்டையுமே விமர்சித்தாங்க.
செஞ்சிருக்க கூடாது.
ஆனால் நம்ம எல்லாமே சார் இந்த ஒரு இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னாக்கா, யாரையெல்லாம் விஜய் வந்து கடுமையாக விமர்சிச்சிருந்தாரோ அந்த கட்சிகள் எல்லாம் இந்த சம்பவத்தில் அரசியல் செய்ய விரும்பவில்லை.
எனக்கு தெரிஞ்சு திமுக கூட அதை பண்ணலையே.
பக்குவமாக ஹேண்டில் பண்ணாங்க.
திமுக இன்னைக்கு வீடியோ அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட வீடியோல கூட எந்த அரசியல் கட்சி தலைவரும் அதை விரும்ப மாட்டான் அப்படின்னா விரும்ப மாட்டாங்க.
எந்த அரசியல் தலைவனும் விரும்ப மாட்டான். அதாவது நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நபரை குறித்து குறை சொல்லிக்கிட்டே வர்றாங்க ஊடகத்தில்ன்றதை தான் சொல்லாமல் சொன்னார். Which means அவர் வந்து செந்தில் பாலாஜி தான் கோட் பண்ணான்றது எல்லாத்துக்குமே புரிஞ்சிருச்சு. அது யாரும் விரும்ப மாட்டாங்கன்னு. அது விரும்புனாங்க விரும்பலன்றதை முதல்வர் சொன்னதை யாரும் பெருசாக ஏற்றுக்க தயாராக இல்லை. ஏன்னா மக்கள் மனநிலை களத்தில் இருக்கிறது வேறன்றதுனால. ஆனால் திமுகவுடைய தலைவனாக நீங்கள் பேசியது யாருமே அக்செப்ட் பண்ணாட்டியும் ஒரு முதலமைச்சராக நீங்கள் சொல்வதை ஒரு ஓகே டீசெண்டாக கொண்டு போயிருக்காரு. ஸ்ட்ரெயிட்டாக அவரும் வந்து நினச்சி அட்டாக் பண்ணியிருக்கலாம்.
ம்
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்தவன் போனவன்லாம் நேற்று வந்தவனெல்லாம் அப்படின்னு அவரும் கோவப்பட்டு ஒருமையில் பேசின நபர் தான்.
ஆமா,
யாராக இருந்தாலும் கடைசியில் இங்கே தான் வரணும்னு பேசின நபர். அதையும் ஒரு மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். இன்றைக்கி அது தேவைன்னு வச்சுங்களேன். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அதை வந்து சொல்கிறது யாரும் பெருசாக நம்ம கன்சிடர் பண்ணுறதை விட ரொம்ப கடுமையாக மற்ற எல்லாத்தையும் விமர்சித்து பேசிக்கிட்டு இருந்த நபர்கள். ஏன்னா இவங்க தான் ரொம்ப டக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவாங்க.
இல்லை எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு பிரேமலதா அவர்கள் கூட வந்து ரொம்ப மெச்சூர்டாக தான் ஹேண்டில் பண்ணாங்க. உள்ள இதெல்லாம் சொன்னாங்க அப்படின்ற விஷயங்களெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக பேசினவங்க, மெச்சூரிட்டியாக பேசின நபர்கள்.
ம்
அப்படி சில நபர்கள் வந்து பேசவே மாட்டாங்க, எந்த பிரச்சனைக்கும் பெரிய அளவுக்கு குரல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம்
ஆனால் திடீர்னு அன்னைக்கு நைட்டே ட்வீட் போடுறாங்க, அடுத்த நாள் அவங்களுடைய மனைவி வந்து ஒரு வீடியோ போடுறாங்க அப்படின்னும் போது இது எல்லாருக்குமான ஜனநாயக நாடு, யாருக்கு வேணாலும் நீங்கள் பேசலாம் வைக்கலாம், எல்லாம் தப்பு கிடையாது.
ம் ம் ம்
ஆனால் இந்த நேரத்தில் இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஒரு பதிவு போடுறீங்கன்னா அது ஒரு சந்தேகத்தை எழுப்புது இல்லையா?
ம்
நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி சொல்கிறேன்.
No comments.
Simply வெஸ்டா
இல்லை, ஏன்னா ரஜினி அவர்கள் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இன்னல்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளை கண்ணுக்கு எதிராக பார்க்குறாரு. அதை அவர் கடந்து போன விதம், விஜயகாந்த் குறித்து அவருடைய இறப்பு குறித்து கேட்கும் பொழுது ஓ my God, ஒரு சில ஏர்போர்ட்லேருந்து அவர் சொன்ன ஒரு சில வார்த்தைகள் எல்லாம் பார்த்துட்டு இப்போ திடீர்னு இவர் இந்த ஒரு பதிவை போடும் பொழுது சரி அவருடைய வருத்தத்தை பதிவு செஞ்சுக்கிறான்னு நம்ம எடுத்துக்கலாம். அது கூட ரொம்ப ஓகே. ஆனால் அவருடைய மனைவி போட்ட வீடியோ தான் ஷாக்காக இருந்துச்சு. நான் அவ்வளோ சீக்கிரம் லதா வந்து இந்த மாதிரி எதுக்குமே டக்குன்னு ரியாக்ட் பண்ண மாட்டாங்க.
இல்லை, குழந்தைகள்ன்றதுனால அவங்க
மேபி அதுதான் நம்ம பார்த்தோம். குழந்தைகள்னால அவங்களுமே வந்து கவனமாக இருக்கணும், வருத்தமாக இருக்குன்னு சொல்லி போட்டது கூட ஓரளவுக்கு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் சத்யராஜ் ஒன்று பண்ணாப்புல,
தவறு என்பது அந்த பாடல் பாடல் பாடி
எம்ஜிஆர் பாட்டை பாட்டை வந்து வரிகளாக எழுதிட்டு கடைசியாக ஒரு ரியாக்ஷன் ச்சே அப்படின்ட்டு.
சே அந்த சே ஏன் அப்படி உங்களுக்கு ஒரு இது
மலம் கலந்த பொழுது வேங்க வேலில் அந்த சே வரலையே உங்கள்கிட்ட இருந்து, வேங்க வேலில் மலம் கலந்தப்போ வரல, நாங்குநேரில் மாணவனை வெட்டப்பட்ட போது
இல்லை, இது இது ஒரு உயிர் பலி, குழந்தைகள் பலின்றது தான் அவங்களுடைய வேதனையாக தானே இருக்கும்.
மாணவன் வெட்டப்பட்டது, புல்லட் ஓட்டினதுக்கு வெட்டினது, படித்ததுக்கு ஸ்கூலுக்குள்ளே வச்சு வெட்டினது, சரி உயிர் பலியாகவே பார்த்துப்போம். அறுபது குடும்பம் நினைக்கிறேன் கள்ளசாராய மரணத்தில், அது ரெண்டு வாட்டி நடந்துச்சுல. இது அந்த மனிதர்கள் எப்படி துடிதுடித்து பரிதவித்து மூச்சு திணறி இறந்தாங்கன்றதை நம்ம காணொலியாக பார்க்கல, அவர்கள் சொல்வதை கேட்டோம். கள்ளக்குறிச்சியில் அவங்களே சாராயத்தை உட்கொண்ட நபர்கள் அழுது புலம்பி உருண்டதை பார்த்தேன். எனக்கு கண்ணு தெரியல, கண் பார்வை போகுது, எனக்கு வயிறெல்லாம் எரியுது, என்னால் தாங்க முடியலன்னு துடிச்சாங்கல்ல, புழுவாக துடிச்சாங்கல்ல. அப்போ உங்கள் மனசு துடிக்கலை? அப்போ அன்பில் மகேஷ் அழுது பார்க்கலையே.
அன்பில் மகேஷ் அழுததை ஏன் இவ்வளோ பெரிய இதாக்கணும் ஒரு சோசியல் மீடியால? அது ஏதோ சம்திங் இல்லை, நான் ஓப்பனாகவே கேட்குறேன், அவர் அழுததுல என்ன பிரச்சனை?
இல்லை சார், நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவான ஆள்.
ஏன் ஏன் ஒரு மனிதனுக்கு அழ அழுகைன்றது வராதா? ஒரு அவர் சார் நான் கேட்குறேன், ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்காரு, அவர் வந்து குழந்தைகளோட எப்பவுமே இருக்காரு, அவர் அழுதது ஏன் அன்புமணி அவர்கள் என்னமோ ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கணுன்றாரு, அது சோசியல் மீடியால கிண்டல் கேலி பேசுறாங்க அப்படின்னும் போது இயல்பா இயல்பா கூட வந்திருக்கலாம்ல, ஏன் அதை அப்படி எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க?
சென்சிட்டிவான விஷயத்துக்கு எப்பயுமே எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணுற ஆளை பற்றி நமக்கு தெரியும் சார் கிளியராக. நீங்கள் ஒருவேளை நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது வந்து கற்பனைக்கு தான். இப்போ திட்டமிட்டு திமுக தான் இதை அரங்கேற்றுது அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பில் வந்து குற்றச்சாட்டை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதற்கு உதயநிதிக்கும் பங்கு இருக்குமா அப்படின்னு கேட்டால் நான் நூறு சதவீதம் அடித்து சொல்லுவேன், உதயநிதிக்கு இதுக்கும் பங்கு இருக்காதுன்ட்டு.
எப்படி அது நூறு சதவீதம்?
பர்சனலாகவே உதயநிதியை பற்றி நிறையா விஷயம் எனக்கு தெரியும். சினிமா துறையில் எனக்கு அவ்வளவு தொடர்பு. அவர் நடிகனாக நடித்த பொழுது அவருக்கு ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர்ஸ்லேருந்து பல நபர்கள் எனக்கு ரொம்ப பழக்கம். நேரடியாக பல விஷயங்கள் உதயநிதி ப்ரொடியூசர் கொஞ்சம் வயசுக்கு மீறின ஒரு ஆள் வரும்பொழுது டக்குன்னு எந்திரிச்சு நின்று வரான். சார் நீங்கள் தாத்தா சிஎம் அப்பா சிஎம் இருக்காலாம் அப்படின்னு அப் அந்த மாதிரி பசங்க அப்படி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க சார். எந்திரிச்சு நிற்கிறது, யாரையும் அதிர்ந்து பேசுனது கிடையாது, ரொம்ப சாஃப்டாக அணுகிறது. அதே மாதிரி உள்ளே ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேச வராதான். வெளி தப்போ சரியோன்றதெல்லாம் புரிதெல்லாம் தாண்டி டப்புன்னு வெளிப்படையாக பேசக்கூடிய ஆள். ரொம்ப மனிதர்களுக்கு நேரடியாக ஒரு மாதிரியான ஒரு உயிர் பலியோ அந்த மாதிரியான அசம்பாவிதத்தை அவர் ஒருபோதும் ஆதரிச்சது கிடையாது, விரும்பினது கிடையாது நம்ம சொல்லிடலாம். அது வந்து நான் வந்து நீ என்னை திமுக காரனுக்கு நான் வேலை போயிட்டுன்னு நினச்சிட்டேன்னா நீ கமெண்ட்டில் போட்டால் கூட எனக்கு கவலை இல்லை, எனக்கு தெரியும், நான் அதனால் சொல்கிறேன் வெளிப்படையாக உதயநிதி அப்படிப்பட்ட ஆளே கிடையாது.
ஆனால் உதயநிதியோடையே பயணப்பட்ட அன்பில் மகேஷ் அனிதா மரணத்தில் உதயநிதி அழுத போது கூட அன்பில் மகேஷ் அழுதான்னு நம்ம எங்கேயுமே பார்க்கலையே. கள்ளக்குறிச்சி சாராயத்தில் அவர் அழுதான்னு பார்க்கலையே. அதே மாணவ பிள்ளைகளோடையே ட்ராவல் பண்ணார் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பள்ளிகளுக்குள்ள பாலியல் அத்துமீறல் தொடர்ச்சியாக சின்ன சின்ன பிள்ளைகள் மீது அதிகமாக நடந்து அந்த பிள்ளைகள் பெற்றோர்கள் துடி துடித்த பொழுது, ஒரு பள்ளியில் ஒரு சிறுமி கழிவறை தொட்டியில் விழுந்து இறந்த பொழுது எங்கேயுமே நான் அன்பில் மகேஷ் அழுது ரொம்ப வருத்தப்பட்டு பேசிய காணொலியை கூட பார்க்கலன்னும் பொழுது இந்த இடத்தில் வந்து நின்று நீங்கள் வேறு எங்கேயாவது யார் கூட நின்றுருந்தா கூட சந்தேகத்தின் கண்ணோட்டத்தில் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. நீங்கள் செந்தில் பாலாஜி அருகில் நின்றுட்டு இல்லை சார், அது எப்படின்னாக்கா அந்த அமாவாசை கேரக்டர்னு நினைக்கிறேன். ஆமாம், அதைத்தான் போட்டாங்க ஊடகத்தில்.
சோசியல் மீடியாலையா?
சத்யராஜ் ஆ ஆமாம் ஆமாம்,
சோசியல் மீடியாலையா? அது வெரைட்டி வெரைட்டியா போட்டுட்டு இருக்காங்க.
அது நிறைய போடுறாங்க சார். நீங்கள் அதில் வந்து கவுண்டமணி சாரி சத்யராஜும் மணிவண்ணனுமா கவுண்டமணியுமா கவுண்டமணி ரெண்டு பேரும் நின்று அந்த கொடுக்கக்கூடிய ரியாக்ஷனை மாதிரி எடுத்து போட்டு எப்பா அது உலக நடிப்படா சாமின்ற மாதிரி போடுறதும், செந்தில் பாலாஜி அப்படி குனிஞ்சு நிமிடுறதை மட்டும் தனியாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கான்.
சத்யராஜ் கவுண்டமணி
அதையே ரெண்டு மூணு வாட்டி கட் பண்ணி போடுறதும்,
அதுக்கு அந்த ரங்கவாத்தியார் ரியாக்ஷன் தான்.
ஆ அதை போட்டது. இவர் வந்து அன்பில் மகேஷோடைய அழுகை வந்து யதார்த்தமான உண்மையான அழுகையாக தெரியல, அது போலித்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய பதிவுகளும். இது யார் சொல்கிறான்னா மருத்துவர்களும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உடல் அமைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, உடல் மொழின்னு சொல்லுவோம்ல, உடல் மொழியை உன்னிப்பாக கவனித்து அதன் மூலமாக ரிப்போர்ட் எழுதுவாங்க. நீங்கள் புத்தின்னு நினைக்கிறேன், உலகப்போர் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுது அமெரிக்கா புத்தின் அவர்களை க்ளோஸாக வாட்ச் பண்ணிவிட்டு அவன் சைடில் இருந்து அந்த அதிகாரி அறிக்கை கொடுக்கிறான், அவர் உடல் மொழி அப்படி இல்லை, போர் வராது. ஜோ பைடன் ஜோ பைடன் வந்த பொழுது அவர் உடல் மொழியை கவனித்து விட்டு போர் வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்குன்றதை அவன் அறிக்கை கொடுத்தான், நடந்துச்சு. அதே போல் வல்லுநர்கள் சொல்வது இந்த உடல் மொழியில் போலித்தன்மை தெரிகிறது, உண்மையானது. ஏன்னா நமக்கு நமக்கு தான் எல்லா சைட்லையும் கான்டாக்ட் இருக்கும்போது நம்ம எல்லாத்தையும் பேசும்பொழுது அவங்க சொன்ன வார்த்தையை சொல்கிறேன். இப்போ இது போலித்தன்மையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது இது இயல்பாக இல்லை, ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற மாதிரி தான். அதனால தான் அவர் இல்லாட்டி அன்புமணி வந்து சார் ஸ்டாலினை விமர்சிச்சுட்டு போயிருக்கலாம், ஆட்சியை காவல்துறையை விமர்சிச்சிருக்கலாம், உதயநிதி விமர்சிக்கலாம். எதுக்கு அன்பில் மகேஷ் சொல்லணும்? அன்பில் மகேஷ்க்கு அவருக்கு எந்த பஞ்சாயத்துமே கிடையாது. உனக்கு ஆஸ்கார் கொடுக்கறதுக்கு நான் பரிந்துரையே செய்யலாம் அப்படின்ற மாதிரி வார்த்தை வருதுன்னா அவங்களுக்கு தெரியுதுல ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது, ஒரு மாதிரி நடிப்பு தன்மையாக இருக்குது, அன்நேச்சுரலாக இருக்குது. நீங்கள் வந்து பல பதிவுகள் பார்த்தோம், நடிகன் அரசியல்வாதியாக பரிமாணம் எடுத்து விட்டான், அரசியல்வாதிகளாம் நடிகனாக மாறிக்கொண்டே வருகிறீர்கள்னு. சில பேர் வந்து உதயநிதி கூட இவ்வளோ வருஷமாக இருந்து வாய்ப்பே கிடைக்கல, இப்பயாவது அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாட்டி எப்படா விட்டுருங்கடா அப்படின்ற மாதிரி போட்டதெல்லாம் பார்க்க முடிஞ்சு. அது எனக்கு உண்மையாலுமே எனக்கு என்னமோ பர்சனலாக சொல்கிறேனே, ஆத்மார்த்தமாக அழுத மாதிரி தெரில, அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகே. புரட்சி நடிகர் விஷால்.
ஆ நம்ம நானே ஒரு மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கிறேன், க கடுப்பாகவும் கவலையாகவும். இதில் வந்து
முட்டாள்தனமான பரப்புரை விஜய் செய்தது.
ஆ சொல்கிறது யார்?
நடிகர் விஷால், நடிகர் விஷால், புரட்சி நடிகர் விஷால்.
அவர் தானே?
ஒன்று ஒன்னிலே முடிச்சிட்டீங்க.
அவர் தானே?
ஃபர்ஸ்ட் இப்படி, அதுக்கப்புறம் இப்படி, அதுக்கப்புறம் இப்படி, அதுக்கப்புறம் அப்படி.
ஆ ம்
மூணு மூணு ஸ்டெப் இருக்கா.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இப்படி இப்படி பண்ணணும்.
ஓகே, என்ன சொல்லியிருக்காரு?
விஜயின் பரப்புரை முட்டாள்தனமானது. விஜய் அனைவருக்கும் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும், தொகை கொடுக்க வேண்டும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு.
அவருக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்குது, பேசட்டும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை சார். கூடவே அந்த நடிகர் சங்கம் பில்டிங் எப்போ கட்டி முடிப்பீங்கன்னு சேர்த்து சொல்லிட்டாருன்னா கொஞ்சம் முடிஞ்சிருச்சா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு.
இல்லையாமே, முப்பது கோடிக்கு மேலே கடன் வாங்கி செஞ்சுருக்காங்களாமே.
அப்படியா? கடன் வாங்கின அதனால என்ன இருக்கு? கடன் வாங்குறதுக்கும் சார் கட்டுறதுக்கு என்ன சார் இருக்கு?
எப்போ முடிப்பாங்க?
அவர் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? அது ஏதோ பண்ண போறேன், நிச்சயதார்த்தம் பண்ண போறேன்னு சொல்லி முடிஞ்சிருச்சா இல்லையா? அது
நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாரு, கல்யாணம் ஆயிடுச்சான்னு தெரில.
இல்லை, அந்த பில்டிங்ல தான் கல்யாணம்ன்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் இல்லை, அது நாட்டுக்கு ரொம்ப தேவையான விஷயம் தானே.
இப்போ முடிஞ்சிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும்.
அவர் இனிமேட்டு வயசுக்கு வந்தா தானா வராட்டி தானான்னு போட்டுக்கிட்டு கிடக்காங்க. எனக்கு அது தேவையில்லை. இந்த விமர்சனம்ன்றது என்ன மாதிரியான விமர்சனம்?
சரி, நம்மளும் சொல்லுவோமே, சொல்லி வைப்போன்ற மாதிரியான விமர்சனமாக கூட இருக்கலாம்.
முட்டாள்தனமான பரப்புரை.
ம்
என்ன சொல்லியிருக்காரு?
இல்லை, அவர் வர வேண்டிய இடத்துக்கு விஜய் வந்துட்டாரோன்ற ஒரு இதுவாக கூட இருக்கலாம் அவருக்கு.
நான் எஞ்சி போயிடுவேன் கழட்டி வச்சுட்டு. சீரியஸாக சொல்கிறேன், நான் எஞ்சி போயிடுவேன். இதெல்லாம் வந்து ரொம்ப நக்கலாமா? அவர் வர வேண்டிய இடத்துக்கு நீ வந்திருக்கேன்னா எங்கள் ரோட்டுக்கா?
உங்களுக்கு
ரோட்டுக்கு பரப்புரைக்கா? எதுக்கு?
சார்
ஃபீல்டில் அவருக்கும் இவருக்கும் இது என்ன? இந்த அவர் புலின்னு வச்சா நீ பாயும் புலின்னு வச்ச, அப்படித்தானே படம் பேர் வச்ச. அவர் தளபதினு வச்சா நீ புரட்சி தளபதினு வச்ச. அவர் சைக்கிளில் ஓட்டு போட போனான்னு நீ அண்ணா நகரில் வந்த நாள் முதல் இந்த நாள் போன, எவனுமே மதிக்கல.
எவ்வளவு கூட்டம் தெரியுமா?
அதுதான் பெரிய வேடிக்கையே.
யார் சொன்னா? சம கூட்டம் அங்க இருந்த டீ கடையில.
ம் டீ கடையில் ரேஷன் கடையிலாம் கூட்டம் இருக்கும். உன்னை யார் பார்த்தா?
இல்ல சார், அன்னைக்கு கேப் போட்டு போயிருந்தா சார், யாரும் கவனிக்கல. இல்லைன்னா
இல்லாட்டி
அணி திரண்டு இருப்பாங்க எல்லாரும்.
விடுங்க, அது ஸ்ரீரெட்டி தான் சொல்லணும்.
சார், இவருக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவர் சார் அவரு. ஆர்கே நகரத்து இடைத்தேர்தலில் போய் நின்னாரு தெருவில்.
எங்க
இதுக்கு பெட்டிஷன் எல்லாம் போய் கொடுத்தாரு.
ஆ
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சொல்லி
நான் சீரியஸாக சொல்கிறேன், ஒரு மூணு நாள் ரொம்ப ஒரு மாதிரி. நேற்று நான் தூங்கும் பொழுது விடிய காலை நாலு மணி அந்த காணொலியை பார்த்து பார்த்து எனக்கு வந்து அழுத நபர்களை பார்த்து பார்த்து மனசு நெருடலாகவே இருந்தது.
சார்.
எனக்கு இயல்பாகவே சிரிப்பு வரல. ஆனால் இதை கேட்கும் பொழுது என்னால் வந்து அது என்ன சொல்கிறது, இப்போ கூட எனக்கு வந்து அன்பில் மகேஷ் மாதிரி அழுக வராட்டி எனக்கு அன்பில் மகேஷ் மாதிரி சிரிக்க கூட வரல. ஒரு மாதிரி தான் சிரிப்பே கலந்து வருது, முழுசாம சிரிக்க முடியல. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அடிச்சிருக்கானா?
ஏண்டா இதையே உனக்கு ஒழுங்கா ஒரு அது என்ன பாரம் தானே தமிழ்ல சொல்லுவாங்க, அதுவே உனக்கு பாரமா இருக்கு, பாரமே உனக்கு பாரமா இருக்கு. இதுல இவர் வந்து நாட்டை ஆண்டு பிடிச்சிருவாரு, போ அங்கிட்டு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரலன்ற மாதிரி விமர்சனம் வச்சிருக்கிறாங்க போட்டிருக்க அவர் மேல. நானு அவர் மீது பல வழக்குகள் வந்து எல்லாரும் ஊடகத்துல அவர் நிறைய விமர்சனம் பண்ணப்போ கூட எனக்கு அவரை பத்தி கேட்கும்போது நான் பேச மாட்டேன்பான்னு சொல்லிட்டேன். எனக்கு எனக்கு நடிகர் சினிமா நபர்களை பற்றி அதெல்லாம் நான் பேச விருப்பம் இல்லை, அது பர்சனல் லைஃப்ல என்னமோ பண்ணிட்டு போறாங்கன்னு. ஆனா நீ அரசியல் களத்துல அங்கே வந்து தலை எட்டி பார்த்துட்டு போற கங்காரு குட்டி மாதிரி வந்து போற பத்தியா, எனக்கு அது வந்து ஒரு மாதிரி நெருடலா இருக்கு. இதுல வந்து இவர் வந்து புதுசா விளக்கம் கொடுத்துருக்கிறாரு இப்ப. உம் ஆனா அவர் தான் உதயநிதியை கடுமையா சாப்பிட்டாரு. இந்த மழை வெள்ளத்துல தன் வீடு,
மழை வெள்ளத்தப்ப அந்த இதுல டார்ச் லைட் வச்சுக்கிட்டு ஏதோ
மழை வெள்ளத்துல எங்க வீடெல்லாம் இதாகி போச்சு, ஒழுங்கா இங்க ஏரியால இது பண்ணல, என் படத்தை வெளியிட மாட்டாங்க.
அதுதான் பிரச்சனை. பிரச்சனை மெயின் பிரச்சனை அதுதான்.
அதான்
ஏதோ ஒரு படத்தை அமைச்சிருக்கு, அதெல்லாம் ஆகிறது இல்லைன்னு இருக்காங்க.
ரெட் ஜெயிண்ட் அது ஏதோ வெளியிடல போட்டிருக்கு, வெளியிடறதுக்கு ஏதோ ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல.
அதான் சார் என்ன பிரச்சனைனா, உதயநிதி கிட்ட உதயநிதி சுத்தி ஒரு நாலஞ்சு நண்பர்கள் இருப்பாங்க, இந்த ஆர்யா, விஷால், இந்த மாதிரிலாம்.
ம் ம்
இவங்கெல்லாம் என்ன பண்றது, படத்தை அனுப்பிடுறது, நீயே ரிலீஸ் பண்ணிடு அப்படின்னு. என்ன படம் ஏது படம் டைட்டில் ஒன்றும் இருக்காது, படம் ரிலீஸ் பண்ணிடு அவ்வளவுதான் அப்படின்னு. இது வேற ஒரு டீமு கிட்ட கை மாறணும்னா இது பண்ண மாட்டேன்ட்டாங்க போல.
இல்லை, அது உதயநிதிக்கு பர்சனலாக ஒரு அனுபவம் ஆச்சு. ஆர்யா நடித்த கமாண்டர்னு ஒரு படத்தை
கேப்டன் கேப்டன்
கேப்டன் கொடுத்துட்டாப்ல. சரி நம்ம ஆர்யா தானே நல்லா இருக்கும்ட்டு இவரும் படத்தை பார்க்காம ரிலீஸ் பண்ண விட்டாப்ல.
ஆ ஆமா,
அதுக்கப்புறம் ஆள் வரல, கலெக்ஷன் வரல, எதுவுமே வரல, என்னடா இப்படி ஆயிருக்கு, நம்ம ப்ரொடக்ஷன் அப்படி வராது என்று போய் இவர் படத்தை பார்த்து தன்னைத்தானே ஏதாவது செஞ்சுக்கலாமான்ற அளவுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டு அன்னைக்கு தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் அனுப்புறான் அதை அனுப்புறான்ற சீன்ல இருக்கக்கூடாது, அதுக்குன்னு ஒரு டீம் போட்டு படம் பாருன்னு இருக்காரு. அவன் பார்த்துட்டு இதை வெளியிட்டோம்னா
ரெட்
ரெட் ஜெயினுக்கு பதிலா ரெட் பிளட்னு தான் அதுக்கப்புறம் நம்ம வைக்கணும், பூரா பேருக்கு ரத்தம் வந்துடும் பார்த்துன்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஏற்பட்ட ஒரு மன உளைச்சல்
ரெட் ஜெயின் மூவிஸ்ல மூவிஸ் மட்டும் இருக்கு, ரெட் ஜெயின் இருக்காது.
அந்த மாதிரி. அதனால ஏதோ விளம்பரத்திற்காக சில விளம்பர விரும்பிகள் அப்பப்பைக்கு வெளியில வந்து புரட்சி பேசுவார்கள், அதுபோல அவர் பேசியிருக்காரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு கமல்ஹாசன் இது வரைக்கும் எதுவுமே பேசல தானே.
பேசி நம்ம ட்வீட் போட்டிருந்தாரு
என்ன என்னது
போட்டிருந்தார் போட்டிருந்தார்
ட்வீட் போட்டிருந்தாரு. இப்போ நம்ம பேச வேண்டாம், எப்படி புரியாது யாருக்கும், அதை நம்ம பேசியதுக்கு புரியாதானே? புரியுற மாதிரி போட்டிருந்தாரா?
பாதிக்கப்பட்டவங்களுக்குன்னு போட்டிருந்தாரு.
என்ன போட்டிருந்தாரு சார்?
அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு இது போட்டு படிக்கவா?
பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் அவர் அவர் தானே சார் முதல்ல,
இருங்க, எதுக்கு இருங்க சார்.
அவர் தான் முதல்ல பாதிக்கப்பட்டவர் திமுகனால. அப்புறம் அங்க போய் எம்பி ஆயிட்டாரு.
அவர் எங்க சார் பாதிக்கப்பட்டாரு?
அதுக்கப்புறம் அவரால் நம்ம பாதிக்கப்பட்டோம். என்ன போட்டாங்க போன வாட்டி அவரு ஒரு மரணத்துக்கு ஒரு ட்விட், ரோபோ சங்கர் மரணத்துக்கு ட்விட் போட்டிருந்தப்ப நாங்க சாகிறதுக்குள்ளேயுமாவது ஒரு எங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு ட்விட் போடுவியான்னு கேட்டாங்க. இப்ப என்ன சொல்லி வச்சிருக்காரு?
நெஞ்சு பதைக்கிறது,
நெஞ்சு
இருங்க சார். நெஞ்சு பதைக்கிறது. கரூரிலிருந்து வரும் செய்திகள் பேரதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கின்றன. கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கு என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கவும் வார்த்தைகளின்றி திகைக்கிறேன். நெரிசலிலிருந்து மீட்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணமும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
சத்தியமாக அதை அவர் போடல. கமலஹாசன் இந்த ட்விட்டர் சத்தியமாக போடல. அவர் வந்து இப்படி நார்மலான தமிழ் உரையாடலில் எல்லாருக்கும் புரிகிற எளிய மொழியில் போட்டதே கிடையாது. எவனோ அட்மின் போட்டிருப்பான் அவர் பேரில், இது அவர் போடல, நான் ஒத்துக்க மாட்டேன். இது கமல் போட்டான்னு நீங்கள் எங்கேயாவது சொல்லுங்க.
இது எல்லாமே சாதாரண நம்ம பயன்படுத்துற வார்த்தைகளா இருக்கு.
பயன்படுத்துகிற வார்த்தை எதுக்கு போன இல்லை, அவர் பேசுகிற தமிழ் இல்லை, அந்த இலக்கியம் இல்லை, எதுவுமே இல்லை. ஏன் சார் ரோபோசங்கர் மரணத்துக்கு என்னென்னலாம் போட்டார் பாருங்க.
ஒருத்தர் உயிர் போனதுக்கு என்ன நாற்பது பேருக்குன்னா பெருசாலாம் பொண்ணு
நாற்பது பேருக்கு எவ்வளோ போட்டிருக்கணும். ஒருவேளை நம்ம போன வாட்டி சொன்னதை கேட்டுருப்பாரோ, நாங்கள் சாகிறதுக்குள்ளே பிரபஞ்சம் அழியறதுக்குள்ள ஆ பிரபஞ்சம் அழியறதுக்குள்ளே ஒரு புரியுற மாதிரி பதிவு போடுன்ட்டு.
இல்ல, எல்லாரும் கமெண்ட்ல போய் கேட்டிருப்பாங்க.
சரி, அவர் ஏன்னா அவர் வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் தரப்பில் அவர் கட்சி சார்பாக எல்லா கட்சியும் கான்ட்ரிபியூஷன் கொடுக்குது சார். அவர் என்ன கொடுக்குறாருன்றது சொல்லவே இல்லை.
அவர் இன்னும் போகவே இல்லையேங்க.
அவர் போகிறார், அவருக்கு சிவாஜி இறந்ததுக்கே வரல சார். கரெக்டா?
ரோபோ சங்கர் இறந்ததுக்கு வந்தாரு.
சிவாஜி இறந்ததுக்கு வரல.
ரோபோ சங்கர் இறந்ததுக்கு வந்தாரு, அவ்வளவுதான்.
சரி ஓகே,
இதுக்கு மேல நான் புரிய வைக்க முடியாது. ரோபோ சங்கர் இறந்ததுக்கு வந்தாரு, அவ்வளவுதான்.
வந்தார். சரி ஓகே, புரிகிற அளவுக்கு புரிகிற விதமாக புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு காங்கிரஸ் சார்பாக ஒரு கோடி அனௌன்ஸ் பண்ணி பிரித்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. பிஜேபி சார்பாக தலா ஒரு லட்சம் கொடுக்குறாங்க.
கரூர் பி பாஜக
சார்பாக அது அவங்க தனியாக, அண்ணாமலை தனியாக அவங்க ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க.
பிரதமர் தான் ரெண்டு ரெண்டு லட்சம் அறிவிச்சிருக்காரு.
இந்த பக்கம் திமுக பத்து லட்சம் கொடுக்குது, விஜய் சார்பாக இருபது லட்சம் கொடுக்குறாங்க. இப்படி எல்லா தரப்பட்ட நபரும் கொடுக்குறாங்க. இதில் குறிப்பாக நான் பாராட்ட வேண்டும் என்று நினைச்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாரிவேந்தர், ஐஜேகே கட்சியின் தலைவர் வந்து பாரிவேந்தர், அவர் கொடுத்த அறிக்கை வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ள மாணவ பிள்ளைகள் பள்ளியோ கல்லூரியோ அவர்கள் முழு கல்வி செலவையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அவர்கள் படிக்கும் அந்தந்த ஸ்கூல் காலேஜிலேயே படிக்கட்டும் அப்படின்ட்டு அவர் போட்டிருந்தார்.
ம்
அந்த பதிவு உள்ளபடி மகிழ்ச்சி. ஏன்னா அவர் வந்து பிஜேபி கிட்ட இருந்தார், இந்த கட்சி கூட இருந்தார், அந்த கட்சி கூட இருந்தாலாம் தேவையில்லை. அவர் ஸ்கூல் காலேஜஸ் நிறையா வச்சிருக்கிறாரு. கல்விக்காக முழு செலவை இன்றைக்கி வந்து சொந்தக்காரனே ஏற்றுக்க மாட்டான். யதார்த்தத்தை பேசினா தானே சார்.
ஆமா,
அவன் சித்தப்பா பிள்ளை பெரிய பிள்ளைன்னு சொல்லி எவனுமே நான் பா சாகிற வரைக்கும் நான் படிப்பு காசு ஏற்று கொடுக்குறேன் சொல்லலை. அந்த விஷயத்தில் இவர் செஞ்சது கல்வியின் தந்தையாக இன்றைக்கு அவரை வந்து அவர் சொல்கிறாங்கன்னும் பொழுது அது உள்ளபடி ஏற்புக்குரியது. அதுக்கு அவருக்கு மனமார்ந்த நன்றி. அவரும் அவருடைய கட்சியை வந்து இன்னும் கொஞ்சம் கட்டமைப்புகளை பலப்படுத்தினார்னா, ஐஜேகே இந்திய ஜனநாயக கட்சின்னு பேர் வச்சிருக்கீங்க, அதுக்கு ஏற்ப ஜனநாயக முறைப்படி உங்கள் கட்சியை விரிவுபடுத்தினால், ஏன்னா அவர்கிட்ட பணத்திற்கு குறையில்லை, மாணவ செல்வங்கள் அவங்க கல்லூரியிலையும் பள்ளிகள்லையும் அதிகமாக இருக்கிறாங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் அவங்கள்ட்ட ஒரு போதிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அடுத்த தளத்திற்கு அவர் எடுத்துகிட்டு போனாருனாக்கா அவர் நிறைய இடத்துல அடையாளப்பட்டு அந்த கட்சி மென்மேலும் வளர்ந்து, நீங்கள் தேசிய லெவலில் வளரணும்னாலும் முதல்ல தமிழக லெவலில் உங்களுடைய வேர்களை வந்து கட்டமைப்பை ஸ்ட்ராங்காகுன்றதுக்கு இந்த உதவிகள் செய்கிற நல்ல உள்ளங்கள், அதனால் நீங்களும் வளரணும்னு ஆசைப்பட்றோம். அதை அவர் கவனத்தில் எடுக்கணும்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.